அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் ராசி கால புருஷ தத்துவத்தின் படி ஆறாவது ராசி புத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்தாச்சு இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் செக்மெண்ட் வைஸ் டீப் அனலைசிஸ் பண்ணி இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல்ல குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறது சம்பாதிக்கிறது எல்லாமே நம்ம குடும்பத்துக்காக தானே அப்போ குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கணும் இல்லையா அது எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது நிச்சயமாக இந்த ஆண்டு குடும்ப ஒற்றுமை நல்லாவே இருக்கும் அப்போ இவ்வளோ நாள் நல்லா இல்லையானா இல்லங்கிறது தான் உண்மை பெருசா பாண்டிங் இருந்திருக்க போது ரெண்டு பக்கமும் பாம்பு உட்கார்ந்தா சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி குடும்ப வாழ்க்கை சீற்றமா தான் இருந்திருக்கும் ஆனா ஒரு சிலருக்கு எனக்கு அப்படியெல்லாம் இல்ல குடும்ப வாழ்க்கை நல்லாவே போயிட்டு இருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறவங்களுக்கு ஒரே மாதிரியான பலன்கள் எல்லாருக்கும் இருக்காது இதுல நிறைய மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும் சுயஜாதகத்துல நல்ல யோகமான தசா புத்தி நடக்கும் பட்சத்துல கோச்சாரம் என்னதான் கெடுதலா வந்தாலும் பெருசா கெடுத்துறாது ஏன்னா தசா தான் எயிட்டி பர்சன்ட் ஒர்க் பண்ண போகுது சுயஜாதகம் தான் எண்பது சதவீத அளவுக்கு பலன் கொடுக்க போகுது கோச்சாரம் என்னதான் முக்கிய முக்கிய பலன் கொடுத்தாலும் இருபது சதவீதத்துக்கு மேல கோச்சாரத்தினால பலன் கொடுக்க முடியாது ஒருத்தருக்கு யோக தசா நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு அஷ்டமத்து சனியே வந்தாலும் எந்த தாக்கத்தையும் கொடுக்காது ஏழரை சனி வந்தாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது அது பாட்டுக்கு கடந்து போயிட்டே இருக்கும் லைஃப் சூப்பரா போயிட்டு தான் இருக்கும் ஒருவேளை சுயஜாதகத்துல நெகட்டிவானி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு கோச்சாரம் எவ்வளவு யோகமா இருந்தாலும் கோச்சாரத்துக்கு வருவோம் ஏற்கனவே சண்டே சச்சரவுகள் இருக்கு கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனையா போயிட்டு இருக்கு இல்ல மனைவி கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க இல்ல கணவன் கோச்சிட்டு தனியா இருக்காங்க ஏதோ ஒரு சூழ்நிலைனால பிரிஞ்சிருக்கும் அப்படி இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக பிரிந்தவங்க மீண்டும் ஒன்றிணை வாங்க ஏற்கனவே வீட்டுல சண்டை சச்சரவுகள் இருக்குன்னா அது தீர்றதுக்கான அமைப்புகள் எல்லாம் வரும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இருக்கும் ஏப்ரல் மாதம் ராகு கேது பயிற்சியானதுக்கு பிறகு குடும்ப ஒற்றுமை மிக சிறப்பாக இருக்கும் பொதுவாகவே பனிரெண்டுல கேது வரும்போது அட்ஜஸ்டபிள் மென்டாலிட்டிங்கிறது வந்துடும் அப்போ கன்னிராசி அன்பர்கள் இனிமே ரொம்ப சாஃப்டா இருப்பீங்க ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துப்பீங்க அது வீடா இருக்கட்டும் வீட்டில் பணியிடமாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க இந்த ராகு பனிரெண்டில் போகும்போது ஞானத்தை கொடுக்கும் ஞானி மாதிரி பேசுவீங்க அடுத்து எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை இங்கேருந்து குடும்ப வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு கல்யாண யோகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னு பார்த்தா ஏற்கனவே நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த ஆண்டிய திருமணம் ஆயிருக்கும் ஏன்னா குரு வந்து ஏற்கனவே உங்க ராசியை தான் இருந்தார் பஞ்சம பார்வையா கண்ணியிருந்தார் குரு பலன் பரிபூர்ணமா இருந்தது பாக்கியஸ்தானத்துல பேருக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி இருப்பார் ஸ்டில் இப்ப வரைக்கும் இருக்கு மே மாதம் வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண யோகம்ங்கிறது சாதகமா தான் இருக்கு ஆனா மே மாதத்துக்கு பிறகு திருமண யோகம் கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கும் ஆனா மே மாதம் வரைக்கும் தாராளமா திருமண யோகம் சிறப்பாகவே இருக்கு சுயஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருக்கும் பட்ஜெட்ல நூறு சதவீதம் திருமண யோகம் ஆண்டு முழுவதுமே இருக்கும் கோச்சார அமைப்பில் மே மாதம் வரைக்கும் திருமண யோகம் சிறப்பு அடுத்து குழந்தைகள் கிடைக்குமா அப்படிங்கறவங்களுக்கு போன வருஷமே நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது கிடைச்சிருக்கும் இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கிய அமைப்புங்கிறது இருக்கு அதுலேயும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்க ஒரு சிலர் டெஸ்டிவ் பேபி இல்ல டோனர் மூலமா குழந்தை பெற்றுக்கிறது அடாப்ஷன்லாம் எடுத்து அந்த அளவுக்கு டஃப்பாக போவாங்க இல்லையா மாதிரியான விஷயங்கள்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கும் அதுவும் ஆண் குழந்தை அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும் கர்ம புத்திரன் அடுத்து தொழில் ரீதியா எப்படி இருக்கும் அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் காரணம் குரு வரார் அப்படின்னா பெரிய அளவுல தொழில் ரீதியா கஷ்டப்பட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு ஆனா அப்படி எடுத்துக்க வேண்டியது லக்னத்துக்கு பத்தில் குரு வந்து அதோடைய தசை நடந்தா தனிச்ச குருவா தான் கஷ்டப்படுத்தும் இது சுயஜாதகத்துக்கு தான் ஒர்க் பண்ணுமே தவிர கோச்சாரத்துக்கு பெருசாக பிரச்சனைகளை ஏற்படுத்தாது ஆனாலும் ஒரு வருஷத்துக்கு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திலிருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு எக்ஸாக்டாக சொல்லணும்னா அக்டோபர் நவம்பர் வரைக்கும் கூட வச்சுக்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பர் வரைக்கும் புதிய தொழில் முயற்சிகள் எதுவும் வேண்டாம் புதுசாக எதிலையும் கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க அது பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி அல்லது சோல் ப்ரப்ரேட்டராக இருந்து பண்ணாலும் சரி ஷேர் மார்க்கெட் ஃபாரஸ்ட் ட்ரேடிங் கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி எதில் கொண்டு போய் போட்டிங்கனாலும் லாக் பண்ணனும் ஆக மொத்தம் பார்க்கும்போது வர மே மாதத்திலிருந்து அடுத்த வருஷம் அக்டோபர் நவம்பர் வரைக்கும் எதுவும் புதுசாக பெரிய அளவில் பிளான் பண்ண வேண்டாம் ஈவன் உங்கள் சுயஜாதகம் சிறப்பாக இருந்தாலும் சரி அப்போ இந்த கோச்சாரம் கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிச்சுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும் தொழில் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனம் தேவை சொந்த தொழில்ங்கிற விஷயத்தில் மட்டும் இப்போதைக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் இல்லை நான் ஏற்கனவே இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இப்போதைக்கு கொஞ்சம் ரெடியாக இருக்குது அப்படின்னா இப்போதைக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க ஆனா மே செகண்ட் வீக்ல இருந்து நீங்க அது சம்பந்தமா எதுவும் பிளான் பண்ண வேண்டாம் ஸ்டார்ட் பண்றதா இருந்தா மே செகண்ட் வீக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க அடுத்து ஆல்ரெடி நான் சொந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்கேன் இப்ப எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் நோக்கி நீங்க போகக்கூடாது கூடாது அதுல மட்டும் கவனமாக இருந்தா போதும் இப்போ நான் இருக்கிற தொழிலை எக்ஸ்டென்ட் பண்றேன் இன்னும் கொஞ்சம் பெருசா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பிளான் பண்ணாதீங்க ப்ரொடக்ஷன் கெபாசிட்டியை கூட்டுறேன் சீட்டஸ் அதிகப்படுத்துறேன் ஸ்டாஃப்ஸ் நிறைய எடுக்கிறேன் இந்த மாதிரியான விஷயங்களில் மட்டும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் உள்ளதை வச்சு நல்லபடியா வாழ கத்துக்கோங்க இல்ல ரிசோர்சஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும் என்னால இப்போதைக்கு இருக்கிறத வச்சு எதுவும் பண்ண முடியாது இன்னும் கொஞ்சம் நான் பெருசாக்கியே ஆகணும் டெவலப் பண்ணியே ஆகணும் அப்படின்னா மே மாதத்துலேருந்து அக்டோபர் வரைக்கும் நீங்க ஒன்றும் பண்ணக்கூடாது நவம்பர்ல இருந்து பண்ணிக்கலாம் அப்ப சொந்த தொழிலில் இருக்கவங்க எக்ஸ்டான்ஷனை மட்டும் தவிர்த்துக்காங்க அடுத்து நான் இருக்கேன் எனக்கு எப்படி இருக்கும் கிட்டத்தட்ட மோர் தன் சிக்ஸ்டி பர்சன்ட் ஜாப்ஸ் வந்து இடமாற்றத்தை கொடுக்கும் ஆல்ரெடி ஜாப்ல இருக்கீங்களா நிச்சயமா இடமாறுதல் வரும் எப்படி வரும்னா உங்க சுய ஜாதகத்துல இருக்கும் தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி வரும் சீட் சேஞ்ச் டிசிக்னேஷன் சேஞ்சு ப்ரமோஷன் சேஞ்சு அல்லது ஒரே கம்பெனில ட்ரான்ஸ்ஃபர் குடுக்கிறது ப்ராஜெக்ட் சேஞ்ச் பண்றது டொமைன் சேஞ்ச் பண்றது இல்ல நீங்களே சேஞ்ச் பண்ணிக்கிறது இல்லை கிளைன்ட் சேஞ்ச் பண்ணுறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கும் அந்த சேஞ்ச் உங்களுக்கு கண்டிப்பா பாசிட்டிவானதாக தான் இருக்கும் இப்போ நீங்க போய் உட்கார இடத்துல ஒர்க் லோடு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் நீங்க ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி அப்ரிஷியேஷன் ப்ரமோஷன் இருக்கும் இடமாற்றம் இருக்கும் அது உங்களுக்கு சாதகமா இருக்கும் ஒர்க் லோடு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் ஆனாலும் நீங்க பண்ற ஒர்க்குக்கு ஏற்ற அப்ரிஷியேஷன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் இப்போ புதுசா ஜாப் தேடிட்டு இருக்கவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃப்ரெஷஸா இருக்கு இருக்கீங்கனாலும் சரி புதுசாக ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் சரி நான் போனால் மேனேஜராக தான் போவேன் அப்படின்னு உட்கார்ந்துட்டு இல்லாமல் கிடைக்கிற வேலையை ஏற்றுக்கிறது நல்லது இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி மே வரைக்கும் உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக பூர்த்தி ஆகிடும் அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது மே மாதத்துக்கு பிறகு ஆண்டு முழுவதுமே டிசம்பர் வரைக்கும் இருந்து டிசம்பர் வரைக்கும் கிடைக்கிற வேலையை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வேலைக்கு போயிடணுங்கிற மைண்ட் செட்டுக்கு மட்டும் வந்துருங்க பெஸ்ட்டான வேலை அந்த பீரியட்ல எதிர்பார்க்க முடியாது நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா என்னோட லெவல் என்ன தெரியுமா நான் இந்த மாதிரி வேலைக்கு தான் போவேன் அந்த மாதிரி வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தா கடைசி வரைக்கும் வேலை இல்லாமல் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான் மேற்கப்புறம் கிடைக்கிற வேலை ஓகேன்னு ஜஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கோங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஆறில் ராகு வர்றது ரொம்ப யோகம் அதனால கண்ணிராசி என்பதுக்கு நிறைய நற்பலன்கள் ராகுவினால இந்த ஆண்டு காத்துட்ருக்கு நிறைய எதிர்பாராத யோகங்கள் எல்லாம் கிடைக்கும் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய சூழல் இருக்கும் உங்க எதிரிகள் இந்த ஆண்டு அழிஞ்சு போவாங்க தெரியாம போயிடுவாங்க எங்க இருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு போயிடுவாங்க ஒரு சிலர் நான் பல வருஷமா ஒரே இடத்துலதான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் நான் மாற மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இப்பவும் மாறாம அங்கேயே நீங்க ஒர்க் பண்றதுக்கு அமைப்பு இருக்கும் சுய ஜாதகத்துலயும் அந்த தசா நல்ல தசா நடக்கணும் ஒருவேளை தசையும் வீக்கா இருந்தது உங்க தசால உண்டான டைம் இருக்கு அப்படின்னா இந்த டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உறுதியா டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுரும் வேறு இடமாற்றம் கண்டிப்பா கொடுத்துரும் அடுத்து ஹெல்த் வைஸ் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் பார்த்தா இப்போதைக்கு ஒன்பதுல குரு இருந்து உங்க லக்னத்தை பார்த்துட்டு இருந்தார் அடுத்து பத்தாம் இடத்துல மேற்கப்புறம் மாதிரி இந்த தனஸ்தானத்தை பார்க்க போறார் இரண்டாம் பாவகத்தை பார்க்க போறார் இது நேத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க உடல்நலம் மட்டும் இல்லை பொருளாதாரமும் நல்லா இருக்கும் ஹெல்த் வைஸ் நிச்சயமா நல்லா இருக்கும் அதுலயும் குறிப்பா முதுகு தண்டுவடத்தில் வலி இருக்கவங்க எலும்பு தேய்மானம் இருக்கவங்க கழுத்து வலி பேக் பெயின் ஜாயின் பெயின் காலில் ஜாயின் பெயின் ஹிப் பெயின் வரது இந்த மாதிரியான இடத்துல அடுத்து குதிக்கால் வருது வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே இருக்கவங்களுக்கு இதுல இருந்து ரெக்கவரி ஆகிறதுக்கான அமைப்பு இந்த ஆண்டு சிறப்பா இருக்கும் ஆனா ஒரு சிலருக்கு ஸ்லீப்பிங் தூக்கத்துல கொஞ்சம் எல்லாம் வரும் கலர் கலரா கனவு வரும் மே மாதத்துக்கு பிறகு நிறைய கனவுகள் வரும் கோவில் குளங்கள் வர்றது பூர்வீக இடம் வர்றது சின்ன இடத்துல நீங்க பார்த்த இடங்கள் எல்லாம் கனவுல வர்றது நீங்க பார்த்தவங்களையே திரும்ப திரும்ப கனவுல பாக்குறது இந்த டைம்ல வந்து நிறைய கனவுகள் வரும் ஆனா கொஞ்சம் கோர்வையா இருக்காது ஆனா அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது பனிரெண்டுல கேது இருக்கார் இல்லையா கொஞ்சம் ஆபத்துல இருக்க மாதிரி கனவுகள் எல்லாம் வரும் மோட்சத்தை நோக்கி உங்க சிந்தனைகளை இழுத்துட்டு போறது இந்த மாதிரி வரும் பயம் அடுத்து நோக்கி எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும் கோவில் குளங்களை நோக்கி அடிக்கடி சென்று வருவது நிறைய மலை கோவில்கள் பயணங்கள் தூரதேச பயணங்கள் குலதெய்வ வழிபாடு பண்றது நீண்ட காலமா நீங்க வச்ச பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறது இதெல்லாம் நிறையவே இருக்கும் ஹெல்த் வைஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பா இருக்கும் முடியாம இருந்தவங்க கூட திரும்பவும் பழையபடி சூப்பரா எழுந்து நிற்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு அதுவும் ஆறுல ராகு வந்து நிற்கிறதும் சிறப்பு பன்னிரெண்டுல கேது வந்து நிற்கிறதும் சிறப்பு அடுத்து பொலிட்டிக்கல் வைஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு போன வருஷம் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் இந்த வருஷம் கொஞ்சம் நிதானமா தான் போகணும் பொலிட்டிக்கல் வைஸ் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாதீங்க உங்க கை காசு போட்டு எதுவும் பண்ணாதீங்க இது வந்து கோச்சாரத்தில் மட்டும் சுயஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கு நல்ல தசா பத்தி போயிட்டு இருக்கு உங்களுக்கு சுயஜாதகத்துல அரசியல் வைஸ் நல்ல யோகம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தாராளமா பண்ணலாம் கோச்சார கலாச்சாரத்தின்படி பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் அரசியலுக்காக நீங்கள் பண்ண வேண்டாம் சுயஜாதகத்தில் ஒரு வேலை ஆறாம் அதிபதியுடைய தசா நடக்குது ஆறாம் இடத்துல உச்ச கிரகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக தைரியமாக இறங்கலாம் எது பாலிடிக்ஸில் பட் இருந்தாலும் அங்கேயும் வீக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இங்கே அதை விட வீக்காக இருக்க டைம் அப்போது இந்த டைமில் இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் குறிப்பாக பொலிட்டிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது அதே மாதிரி பதவிகள் உங்களுக்கு வரதில் தடைகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே பதவியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு பொறாமைகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால் பின்னாடி உங்களுக்கு பின்னாடி ஒரு குரூப் பேக்ரவுண்டில் உங்களுக்கு எதிராக நிறைய வர்க்கெல்லாம் பண்ணுவாங்க இப்போ அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் இந்த ஆண்டு கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது அடுத்து இன்கம் சோர்சஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தா நல்லாவே இருக்கும் தன வரவு சிறப்பாக இருக்கும் ஆனால் நமக்கு பத்தாது எவ்வளவு வந்தாலும் பத்தாதுங்கிற நிலமையில தான் இருப்பீங்க இருந்தாலும் பொருளாதார வருமானம்ங்கிறது சிறப்பாகவே இருக்கும் பத்துல குரு இருந்தாலுமே தொழிலுக்கு எடுத்துருவாருன்னா கண்டிப்பா கெடுக்க மாட்டார் தனஸ்தானத்தை தனக்காரகனே பாக்குறாரு இல்லையா அப்ப தன வருமானத்துல எப்படி தடை இருக்கும் சூப்பரா இருக்கும் சுகஸ்தானத்தையும் பாக்குறாரு சுகபோக பெருக்கம் இருக்கும் நல்ல வருமானம் கருது இந்த ஆண்டு இருக்கும் ஆனா என்னன்னா வந்த காசு எந்த பக்கம் போச்சுனே தெரியாது எவ்வளோ வந்தாலும் பத்தாது எதாவது ஒரு வழியில் போயிட்டே தான் இருக்கும் கையில் பெருசாக தங்காது ஆனால் ஒரு ஆறுதலான விஷயம் என்னென்னா நிறைய தான தர்மம் பண்ணுறது நன்கொடை கொடுக்கறது கோவிலுக்கு தர்மம் கொடுக்கறது தானம் பண்றது வேண்டுதல்களை நிறைவேற்றுறது இந்த மாதிரியான பல விஷயங்களை நல்ல விஷயங்களை இந்த ஆண்டு செய்வீங்க மொத்தத்துல பண வரவுங்கிறது இந்த ஆண்டு நிச்சயமா சிறப்பா இருக்கும் கடன் இருக்குன்னா கடனை கண்டிப்பா அடைப்பீங்க ஆனா முழுமையா கம்ப்ளீட் பண்ண முடியாது கொஞ்சமாவது பெண்டிங் வைக்கிற மாதிரி சூழல் இருக்கும் ஆனா கடனை உங்களால நிச்சயமா அடைக்க முடியும் அதே மாதிரி நிறைய பேர் நகை எடுப்பீங்க வீட்டுக்காக தங்க நகைகள் வாங்குவீங்க பெரிய அளவுல எடுக்கலனாலும் சின்ன அளவுலயாவது வாங்குவீங்க அது பெருசு சின்னதுங்கிறது மெஷர்மெண்ட் குறிப்பிட்டு சொல்லணும்னா அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து அவங்க ஜாதகத்துக்கு பொறுத்த மாதிரி அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க நகை வாங்குவீங்க ஆனா நகை சேர்க்க இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் நிச்சயமாக இருக்கும் சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் கோல்டு வாங்குறதுக்காக நிறைய சேவ் பண்ணுவீங்க அது நீங்கள் பேப்பர் கோல்டாக வாங்கி வச்சாலும் சரி காயினாக வாங்கி வச்சாலும் சரி பிஸ்கெட்டாக வாங்கி வச்சாலும் சரி அது உங்கள் விருப்பம் ஆனால் கோல்டு வாங்குவீங்க சுபகாரியங்கள் எல்லாம் வீட்டில் நடக்குமானா தாராளமாக நடக்கும் சுபகாரிய அமைப்பு மிக சிறப்பாக இருக்குது அதே மாதிரி நீங்களும் நிறைய பேருடைய விசேஷங்களில் கலந்துப்பீங்க சுபகாரியத்துக்கான பத்திரிகை உங்கள் வீட்டுக்கு நிறையவே வரும் அதுக்காக நிறைய மொய்ப்பானம் வைக்கிற மாதிரி சூழலும் வரும் பணத்தை கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளில் எப்படி இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக நல்லாயிருக்கும் ஏற்கனவே சண்டை சச்சரவுகளோட கொஞ்சம் வருத்தத்தோடு இருக்கவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் சில காலமாக பிரிஞ்சு இருக்க நண்பர்களோ அதே மாதிரி உறவினர்களோ கூட திரும்பவும் ஒன்று சேரத்துக்கு உண்டான அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும் ஏஜ்டு பர்சன்ஸை பொறுத்த வரைக்கும் மே மாதத்திலிருந்து ஏற்கனவே இருந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் கூட சரியாகி ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ஆண்டு நல்லா இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க ஒரு சிலருக்கு எனக்கு குலதெய்வமே தெரியல நான் என்ன பண்றது அப்படிங்கிறவங்க ஒண்ணு பிரச்சனை கிடையாது தமிழ் கடவுள் முருகப்பெருமான் இவரை மட்டும் வணங்குங்க உங்களுக்கு தேவையான அருள் முருகப்பெருமான் ஏற்படுத்துவார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னிராசி என்பர்களுக்கு சகல யோகத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுக்க நானும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேன் நீங்களும் வேண்டிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சிங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்